கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் எந்தெந்த கட்சிகள் சார்பில் யார் வேட்பாளர்களாக களமிறங்க உள்ளனர் என்பது பற்றி களம் யாருக்கு பகுதியில் பார்க்கலாம். வரவுள்ள நாடாளுமன்ற தேர்தலிலும் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியை கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கவே திமுக தலைமை முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. ஏற்கனவே அந்த தொகுதியில் போட்டியிட்டு வென்று நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ள விஜய் வசந்துக்கே வேட்பாளர் வாய்ப்பு அதிகம் எனவும் கூறப்படுகிறது. மற்றொரு புறம் திமுக கூட்டணியில் கன்னியாகுமரி தொகுதியை மீனவ சமுதாய மக்களுக்கு ஒதுக்க வேண்டும் என மீனவ பிரதிநிதிகள் சார்பில் வலியுறுத்தப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதேபோல கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிட அதிமுக சார்பில் இருந்து முனைவர் நசரேத் பசிலியான் களமிறக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கின்றது. முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக திமுகவில் அங்கம் வகித்த பசிலியான் சமீபத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். இதை இபிஎஸ்ஸின் தேர்தல் யுக்தி எனவும் மீனவ சமுதாயத்தினருக்கிடையே செல்வாக்கு நிறைந்த பசிலியானுக்கே இந்த முறை வேட்பாளர் சீட் எனவும் அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாஜக சார்பில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு வாய்ப்பு கேட்டு தேசிய தலைமையை அவர் அணுகியுள்ளதாக கூறப்படுகிறது. தொகுதிக்கு மிகவும் அறிமுகமான முகம் என்ற வகையில் அவரே பாஜகவின் முதல் சாய்ஸாக இருப்பார் எனவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. மற்றொரு புறம் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக உள்ள தமிழிசை சவுந்தரராஜனும் நெல்லை தொகுதி கிடைக்காவிட்டால் கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளதாக தெரிகிறது. அதேபோல மாநில தலைவர் அண்ணாமலையின் ஆதரவாளரும் நாகர்கோவில் மாநகராட்சியின் ஐம்பத்தி ஓராவது வார்டு உறுப்பினருமான ஐயப்பன் கன்னியாகுமரி தொகுதியில் வேட்பாளராக களமிறங்க தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது.